தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. சனி கிரகம்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது அதை சுத்தி இருக்கிற அந்த ரிங்ஸ் தான், அந்த வளையங்கள் தான். இப்போ அந்த வளையங்களே காணோம். பல பேரும் பார்த்துட்டு ஐயோ என்னாச்சு வளையங்களுக்குன்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் ரிசர்ச்சர்ஸ் இருப்பாங்க பாருங்க, இந்த ஸ்கை வாட்சர்ஸ், அவங்க தான் முதல்ல ஷாக் ஆனது. என்னடா வளையத்தை காணோம், ஏதோ தனியாக ஒரு கிரகமாட்டு சுத்திக்கிட்டு இருக்குன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது உண்மைதான். ஆனா வளையமே காணோன்ட்டாங்க பாத்தீங்களா. அங்கதான் ஒரு சின்ன திருத்தம் இருக்குங்க. இதை பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறீங்க. நிகழ்ச்சிக்குள்ள போலாம். சூரியன்ல இருந்து ஆறாவது கோளா இருக்கிறது தான் இந்த பிளானட் சாட்டன், சனி கிரகம். இது கிட்டத்தட்ட 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகி இருக்கலாம்ன்றதான் ஆய்வாளர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்கு. இது இப்ப இருக்க வடிவம் இருக்குல்ல, அதாவது நடுவுல பிளானட்டு, அதை சுத்தி இவ்வளோ வளையங்கள், இந்த ஃபார்மேஷன் ஆகி முடிஞ்சு இது இந்த ஷேப்புக்கு செட்டில் ஆச்சு பாத்தீங்களா. இது இப்பத்துல எடுத்துக்கிட்டா 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்றாங்க. ஸோ 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி சனி கிரகம் இப்படி ஷேப் ஆயிடுச்சா ரிங்ஸோடு. இதைத்தான் நம்ம இப்போ டெவலப்டு ஸ்டேஜாக பார்த்துட்டு இருக்கோம். முன்னாடி இருந்த வளையங்களை விட இப்போ அதிகமாக நாம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோன்றாங்க. இந்த ஹைட்ரஜன், ஹீலியம் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இந்த சனி கிரகம் சார்ந்து உயிர் பிணைப்பே அதுதான். ஜூபிட்டருக்கும் இதே தான். இதெல்லாம் மேடானது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துல இருந்து தான் சொல்லுவாங்க. இது இன்னொரு கனெக்டும் கிடைக்கும். சூரியனும் கிட்டத்தட்ட இந்த ஹைட்ரஜன் ஹீலியம் காம்பினேஷன் இருக்குல்ல, இதை சார்ந்து மேடப் ஆனது தான். ஸோ ரெண்டு மெயின் காம்பனன்ட்ஸ் எப்படி இந்த சாட்டன், ஜூபிட்டர், சன் மூணுத்தையும் இணைக்குதுன்னு பார்த்துட்டீங்களா? ரைட்டு. கடந்த மார்ச் மாசம் என்ன ஆகுது, இந்த சனி கிரகத்தை சுற்றி வர நிலாக்கள் இருக்குல்ல, இதோட எண்ணிக்கை 128 அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கலான்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடியே சில நம்பர்ஸ் இருந்துச்சு, ஓகேவா. அந்த மூணு கவுண்ட் சார்ந்து சாட்டனை சுற்றி வர்றது மார்ச்ல கன்ஃபார்ம் பண்ணது புதுசா 128 அப்படின்ட்டு. அப்போ எல்லாத்தையும் சேர்த்தா எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? எஸ், 274 மூன்ஸ். அதாவது ஒரே ஒரு சாட்டன் கிரகத்தை சுற்றி வர்ற மூன்ஸோட எண்ணிக்கை மட்டும் 274. யோசிச்சு பாருங்களேன், பூமியை ஒரே ஒரு மூணு சுத்தி வருது, நம்ம அதை பார்த்தே வாயை பொளந்துட்டு இருக்கோம். கிரகங்கள் அடிப்படை அது இதுன்னு சொல்லிட்டு ஜோதிட ரீதியா போனீங்கனாலும் சூரியனுக்கு கொடுக்குற அதே இம்பார்ட்டன்ஸை சந்திரனுக்கு கொடுக்குறாங்க. கிரக அடிப்படையில் அப்படிதான். ஆய்வாளர்கள் சைட்லையும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த சந்திராயன் விண்கலத்தை நம்ம அமிச்சதா இருக்கட்டும், மற்றபடி நிலவு சார்ந்த நிறைய ப்ராஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் மூணுக்கு தனி இடம் இருக்க தான் செய்யுது. ஒன்றுத்துக்கே சொல்கிறேன், பூமியை மட்டும் இவ்வளோ நிலவுகள் சுற்றி வரா மாதிரி இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்களேன், ஸ்பேஸ் ரிசர்ச் சார்ந்து எவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. Okay, right. இப்போ உங்களுக்கு சனியை பற்றி பேசிக் தெரிஞ்சிருக்கும். அட்வான்ஸ்டாக வாங்க.
மற்ற கிரகங்கள்ல இருந்து சனியை அப்படி யூனிக்காக காட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிங்ஸ் தான். அதை சுற்றி இருக்க அந்த வளையங்கள் தான் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த ரிங்ஸ் எல்லாமே ரீசெண்டாக ஆட் ஆனது தான்ப்பா. சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு இருந்திருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கால மாற்றத்தில் இது அப்படியே இந்த ரிங்ஸ் டெவலப் ஆயிருக்குப்பா அப்படின்னு ஆய்வாளர்கள் பல பேர் இன்னும் நம்புறாங்க. இந்த ரிங்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே ஐஸ் அண்ட் ராக்கால உருவானதுங்க. அதாவது ஒரே ஆப்ஜெக்ட் கேப்பே இல்லாம அந்த சேட்டனை சுத்தி ரிங்கா கிடையாது. இப்போ இது ஒரு ஆப்ஜெக்ட்னு வைங்க, இது ஒரு ஆப்ஜெக்ட்னு வைங்க, இது ஒரு ஆப்ஜெக்ட்னு வைங்க. இந்த ஆப்ஜெக்ட் எல்லாமே ஒரு ரிங்கில் அப்படி ஃபாலோ ஆனா எப்படிங்க இருக்கும்? இப்படி ஐஸ் ராக் இதெல்லாம் ஃபாலோ ஆகி உருவாகிறதா அந்த ரிங். ஒரு ஒரு ரிங்கும் ஒரே பீஸ் கிடையாது, மல்டிபிள் பீசஸ் சேர்ந்து நமக்கு ஷோ பண்றது ரிங்கா ஷோ பண்ணுது. வித்தியாசம் புரிஞ்சிருச்சா? ஓகே. இந்த காமெட்ஸ் இருக்குல்ல, அதுவா இருக்கட்டும், ஆஸ்ட்ராய்ட்ஸா இருக்கட்டும், மூன்ஸா இருக்கட்டும், நிலவுகளா இருக்கட்டும், இதெல்லாம் உடஞ்சி செதறி அந்த துகள்கள் இருக்கு பாருங்க. அதனாலதான் இந்த ரிங்ஸை உருவாகி இருக்கிறதா சொல்றாங்க ஆய்வாளர்கள். எவ்வளவு யூனிக்கா இருக்கு நினைச்சு பாருங்க, கற்பனை பண்ணி எவ்வளவு தூரம் நம்மளை கொண்டு போகணும்னு தெரியும். இது எல்லாமே இந்த சனி கிரகத்துக்கு ரொம்ப அருகில் வருது பாத்தீங்களா. அப்போ சனியோட கிராவிட்டி இருக்கு பாருங்க, இதனாலதான் தூள் தூளா மாத்தப்பட்டிருக்குன்றாங்க. அப்படி தூள் தூளா மாறினதெல்லாம் சனியை இப்போ அப்படியே வளையத்துல ஆர்பிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு ஒரு ரிங்கும் ஆக்சுவலா ஒரு ஒரு ரிங்குன்னு தான் சொல்லணும். Because இது எல்லாமே ஒரே ரிங்குன்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரே ரிங்கு கிடைக்காதுங்க, கவுண்டே பண்ண முடியாது எத்தனை ரிங்கு அதை சுத்தி இருக்கு அப்படின்ட்டு. ஸோ ஒன்னொன்று ஒவ்வொரு தனித்தனி ரிங்ஸ். இந்த ஒரு ஒரு ரிங்கும் சேட்டனை டிஃப்ரெண்ட் வெலாசிட்டியில அதை ஆர்பிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த இன்னர் ரிங் இருக்கு பாத்தீங்களா, இது அவுட்டர் ரிங்ஸை விட ரொம்ப வேகமா ஆர்பிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது இங்க இருக்கு பாத்தீங்களா அவுட்டர் ரிங்ஸ், இதை விட இங்க உள்ள இருக்க இன்னர் ரிங்ஸ் பாருங்க, அதுதான் வேகமா இந்த சனி கிரகத்தை சுத்தி வந்துகிட்டு இருக்கு. எல்லாம் ரைட்டு ப்ரோ, எதுக்கு சம்பந்தம் இல்லாம இப்ப இதை பத்தி சொல்றீங்க? ரிங்ஸை பத்தி தெரிஞ்சப்ப நாங்க என்ன பண்ண போறோம்னு யாருன்னா கேக்குறீங்கன்னா, இன்ட்ரோல சொன்ன விஷயத்தை இப்ப கனெக்ட் பண்ணி பாருங்க மக்களே. கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன ஆகுது, இந்த ஸ்கை வாட்சர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க வழக்கம் போல டெலஸ்கோப் எடுத்துக்கிட்டு வானத்தை நோக்கி சனி கிரகம் சார்ந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்ததும் ஷாக் எல்லாருமே, என்னடா இது சனி கிரகம்னா அதுக்கு அழகே அந்த ரிங்கு தான், அதை வச்சு நம்ம அடையாளமும் பெருசாக கண்டுபிடிப்போம், இது என்ன முழுக்கட்டின்னு ஒன்று இருக்கு, இது சனி கிடையாதுன்னு பல பேர் குழம்ப ஆரம்பிச்சு ஏதோ மால் ஃபங்க்ஷனாக இருக்கும்பா அப்படின்னு நினச்சிருக்காங்க. செக் பண்ணி பார்த்தாலும் அதுதான் வந்திருக்கு, சனி கிரகம் தான் அது. செம ஷாக்கு பல பேர் வந்து ஸ்கை வாட்சர்ஸ் உலகம் முழுக்க ஷாக் ஆனது சண்டேன்னு சொல்லலாம். அவங்க இந்த ரிங் இல்லாமல் பார்த்துட்டாங்களா, இதுக்கப்புறம் என்ன நினைச்சாங்க, சரி ரைட்டு இது ஒரு காஸ்மிக் கிரைசிஸாக இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. விவரிக்க முடியல, ஆனா இதோட நடந்திருக்குப்பா, அந்த வளையங்கள் சார்ந்து காணாம போயிடுச்சு போல இருக்கே அப்படின்னு முடிவுக்க வந்துட்டாங்க சில பேர் ஸ்கை வாட்சர்ஸ். ஆனா ஆய்வாளர்கள் இது போல பல விஷயம் ஏற்கனவே பார்த்துருப்பாங்களே, அவங்க தெளிவாக தான் இருந்தாங்க. ஆக்சுவலாக ஃபேக்ட் என்ன தெரியுமா, இந்த வளையம் காணாமே போயிடுச்சு, சனி கிரகமே வளையமே இல்லாம இருக்குன்னு சொல்றாங்களே, அதை நம்ப வேண்டாம் மக்களே. ஃபேக்ட் இப்போ தெளிவாக சொல்றேன். இந்த நிகழ்வுக்கு பேரு, அதான் வளையமே இல்லைன்ற மாதிரி ஒரு காட்சி தென்படுதுல, இந்த நிகழ்வுக்கு பேரு ரிங் பிளேன் கிராசிங்னு சொல்லுவாங்க. அதாவது RPC.
இந்த சாட்டன் கிரகம் இருக்குல்ல, இது இப்படி இருக்க பால் கிடையாது. நேராக நீங்கள் எங்கேருந்து பார்த்தாலும் நேராக இருக்க மாதிரி இருக்கிறதுக்கு டில்ட் ஆகி இருக்குங்க. It means கொஞ்சம் சாஞ்சு இருக்கும். எந்த அளவுக்குன்னா அதோட ஆக்சிஸ் 26.7 டிகிரி வரைக்கும் அச்சு சாஞ்சிருக்கும். நம்ம பூமியை எடுத்துக்கோங்களேன், நம்ம பூமியே சாஞ்சுதான் இருக்கு. 23.5 டிகிரி இதோட ஆக்சிஸ். ஸோ பூமியை விட இன்னும் அதிகமாக சாஞ்சிருக்க கிரகம் தான் இந்த சனி கிரகம். முதல் விளக்கம் புரிஞ்சிச்சா? ஓகே. நம்ம பூமி சூரியனை சுற்றி வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகுதா ஒரு முறை சுற்றி வரதுக்கு? ஆனால் சனி கிரகத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரியனை ஒரு முறை சனி கிரகம் சுற்றி வர்றதுக்கு 29.4 எர்த் இயர்ஸ் ஆகும். பாருங்க, அப்ப நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்தா ஒரு முறை சனி சூரியனை சுத்தி வரணும் அப்படின்னா 29 ஆண்டுகள் ஆகும்னு அர்த்தம். பூமி ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா. இப்படி இதை ஆர்பிட் பண்ணிட்டு இருக்குல்ல, நம்மள மாதிரியே சூரியனை இந்த சனி ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த டைம்ல இந்த ரிங்ஸோட ஆங்கிள்ஸ் இருக்குல்ல, இது சேஞ்ச் ஆகும். Because already சாஞ்சிருக்குன்னு சொன்னேன். இப்போ இப்படி சாஞ்சிருக்க ஒரு பொருளை பூமியிலிருந்து நீங்க இங்க பாத்தீங்கன்னா அது சார்ந்த எல்லா பொருட்களும் உங்களுக்கு தெரியும், அந்த வளையங்களையே முதற்கொண்டு எல்லாமே. அது கொஞ்சம் சாஞ்சபடியே இங்கெங்க போயிட்டு இருக்கு, சூரியன் கிட்ட போயிட்டு அந்த ஆர்பிட் பண்ணுது அப்படின்னா அப்பயும் நீங்க முதல்ல பார்த்த இதே தோற்றத்தை இங்க இருக்கும்போது பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. அதான் மேட்ரு. இதுல இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு பாருங்க, ஏர்த்ல இருந்து நாம இந்த சேட்டனை பார்க்கறது, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த ரிங் சார்ந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டுரும். அதோட சாய்வு இருக்குல்ல, அதுதான் பிரதான காரணம் இதுக்கு. சில நேரங்களில் இந்த வளைவுகள் பார்த்தீங்கன்னா பல லட்சம் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வைட்ல ஓப்பன் ஆயிருக்க மாதிரி இருக்கும். இன்னும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குங்க, ரொம்ப தின்னாயிட்டு இருக்கும். இன்னும் சில நேரங்களில் காணாமையே போன மாதிரி பார்க்க முடியும். இப்படி மூன்று தோற்றங்கள்ல நம்ம சனி கிரகத்தை பார்ப்போம். இந்த ரிங்ஸ் சொன்னல, சனி கிரகத்தோட வளையங்கள், இது எக்ஸ்ட்ரீம் வைடுக்கும் போகும், எக்ஸ்ட்ரீம் தின்னுக்கும் போகும். ரெண்டு எக்ஸ்ட்ரீமே மனசுல வச்சுக்கோங்க. சில நேரங்கள்ல 2,80,000 கிலோமீட்டர்ஸ்க்கும் மேல இது எக்ஸ்டெண்ட் ஆகும் அந்த ரிங்ஸ், அந்த அளவுக்கு வைடு ஓப்பன். இதை தான் சொன்னேன். இன்னொரு பக்கம் 10 மீட்டர்ஸ் அளவுக்கு தின்னாகும். எக்ஸ்ட்ரீம் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாங்க, ரொம்ப டைனியா இங்க. இது போல மாறுபடும் போது நம்ம பூமியிலேருந்து பார்க்குறோம்னாக்கா நம்மளுக்கு அந்த வளையம் கண்ணுக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க தின்னாகும் போது. அதாவது இப்ப இந்த ரிமோட்டை நீங்க இங்க இருந்து பாக்குறதுக்கும் இந்த ரிமோட்டு தூர தூரம் போக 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 அது அப்படியே மெல்லிசாயிட்டு ஒரு சின்ன கோடு மாதிரி வரும். ஒரு கட்டத்தில் அது இல்லாமே போயிடும் பாருங்க. வித்தியாசம் புரிஞ்சிச்சா? இதுதான் சேட்டன் சார்ந்து நடந்திருக்கு அந்த ரிங்ஸுக்கு. இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தான் பல பேரும் வளையத்தை காணோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இது போல விஷயம் இருக்குல்ல, சேட்டன்ல வளையம் இல்லாம நம்ம பாக்குற மாதிரி காட்சி தோணுது பாத்தீங்களா? இது கிட்டத்தட்ட 13 வருஷங்கள்ல இருந்து 15 வருஷங்களுக்கு ஒரு முறை நடக்குமாங்க. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. கடந்த சண்டே நடந்துச்சு பாருங்க, அதுவும் சேம் இந்த அலைன்மெண்ட் சார்ந்த சேஞ்சு தான். சரிபா, உடனே ஒரே நாள்ல நடந்துருமா என்ன? இப்பதான் சண்டே ஆய்வாளர்கள் பார்த்து இது போலாம் கதறாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரே நாள்ல நடக்கல, நம்ம அதை பார்க்க மிஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலா கடந்த மார்ச் மாசமே இதோட சிமிலர் கிராசிங் நம்ம பார்த்துருந்தோம். இது நடந்துருந்துச்சு. என்னன்னா அந்த சேட்டன் இருக்குல்ல, அது சன்னோட கிளார் இருக்கு பாருங்க, அதுல ஃபுல்லா ஒளிஞ்சே போயிடுச்சுங்க, ஹைட் ஆயிடுச்சு.
இதனால அந்த டைம்ல நாம சாட்டனோட ரிங்கை தெளிவாக பார்க்க முடியல. நாம பண்ண தப்பு தெரியுதா? அப்பயும் அந்த ரிங்கு தின்னாதான் இருந்திருக்கு, பட் அது ஹைட் அவுட் ஆயிருக்கு இந்த சன்னோட கிளார்ல. அப்ப நம்ம பாக்குறப்ப ஓ சன்னோட கிளார்ல ஹைடா இருக்குன்னு விட்டுட்டோம். பட் இப்போ அது கொஞ்சம் வெளியே வரும்போது நம்ம பாக்குறப்ப என்ன கிரக பார்க்க முடியுது, ஆனா அந்த வளையத்தை பார்க்க முடியலன்னு குழம்பிட்டோம். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், அந்த ரிங்ஸ் எங்கேயும் போகல, அங்கதான் இருக்கு, மாயமாகல, தின்னா இருக்கு, அவ்வளவுதான். எக்ஸ்ட்ரீம் தின்னுன்ற ஒரு பொசிஷன்ல இருக்கிறதுனால நம்மளால சரியா பார்க்க முடியலன்னு புரிஞ்சிருப்பீங்க. இந்த தின் ஷேடோ இருக்குல்ல, இது மட்டும் அந்த பிளானட்டோட சர்ஃபேஸ் மேலே விழுந்திருக்கிறதா சொல்றாங்க ஆய்வாளர்கள். அவ்வளோ தின்னு அந்த ஷேடோ அந்த பிளானட் மேலே விழுறது. ஸோ நாம ஃபுல் ரிங்கு இதுக்கப்புறம் ஓப்பனாக பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு சில ஆண்டுகள் ஆகும்னு சொல்றாங்க சனி கிரகம் சார்ந்து. ஏன்னா ஆர்பிட் பண்ணிட்டு இருக்க பொசிஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபட மாறுபட நம்மளோட ஏர்த்துலேருந்து வர பாயிண்ட் ஆஃப் வியூவும் அதையே பார்த்துட்டு இருக்க நேரத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக பழைய பொசிஷன் வரும்போது ஃபுல் வைடு ஓப்பனில் பார்ப்போன்றாங்க பழைய மாதிரி சனி கிரகத்தை. ஆக்சுவலாக 2030வது காலகட்டம் இருக்குல்ல, அந்த வருஷங்களில் நாம் அந்த ஃபுல் க்ளோரி ரிங்ஸோடு சனியை மீண்டும் பெருசாக பார்க்க முடியுன்றாங்க. இதில் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரே டெலஸ்கோப்பை உலகம் முழுக்க எல்லாரும் பயன்படுத்துறது இல்ல, அளவில் மாறுபட்டு பயன்படுத்துகிறோமா? இதில் இந்த பெரிய டெலஸ்கோப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு பார்க்குறப்ப இந்த ரிங் இல்லாத சனி பிளானட்டை பார்க்க முடியுது, ஓகேவா? ஆனால் சின்ன சின்ன டெலஸ்கோப் வச்சு பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அப்படி அவங்க பார்க்கும்போது அந்த வளையம் மட்டும் இல்லை, சனி கிரகமே மாயமான மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு டைனி பொசிஷன் நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால இது போல மாறுபாடு ஏற்பட்டிருக்குங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்ன கருவியை பயன்படுத்துறோன்னே தெரியாம, சரியா அதை பத்தி புரிதல் இல்லாம, நான் ஸ்கை வாட்சர் அப்படின்ற பேர்ல யாரோ ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இது இல்லை அப்ப இதுதான் தீர்வா இருக்கும்னு அவங்களே ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துட்றாங்க. அப்புறத்துக்கு உலகம் முழுக்க அவ்வளோ அறிவியல் சிறந்த ஆய்வாளர்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் தேடி பார்க்கணும், தேடி படிக்கணுன்ற. ஆனால் ரிசர்ச்சர்ஸ்க்கு இப்போ நல்ல வேட்டைங்க. இந்த சனி கிரகம் சார்ந்த வளையம் இருக்குல்ல, அது சார்ந்த இந்த மாற்றங்கள் நடக்குது பார்த்தீங்களா, இதை பத்தி ஃபுல்லா நாம இன்னும் ஸ்டடியை ஃபர்தராக கொண்டு போகணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. உலகம் முழுக்க இது சம்பந்தமான ஆய்வு அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்டை சொல்லிடுறேன். கடந்த 2018 வருஷம் NASA ஒரு விஷயத்தை விளக்கமா சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த சேட்டனோட ரிங்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஸ்லோலி ஃபேட் அவுட் ஆயிட்டு இருக்கு. இந்த டைனி பார்ட்டிகல்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் சேட்டன் மேல விழுந்துகிட்டு இருக்கு அந்த டைம்ல. இந்த ப்ராசஸ்க்கு பேரு ரிங் ரெயினுங்க அப்படின்னாங்க. குழம்பிடாதீங்க, நான் தெளிவா சொல்றேன். இப்போ இது ஒரு பிளானட், இதை சுத்தி இந்த பொருள் அந்த வளையத்துல இருக்குன்னு வைங்க, ஒரு ஆப்ஜெக்டா ஒன் ஆஃப் the ஆப்ஜெக்டா இருக்குன்னு வைங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தூள் தூளாகி இந்த கிரகத்தின் மேல விழுது, அதுல போயிட்டு ஃபால் ஆகுதுன்னு வைங்க. அப்படி ஃபால் ஆகுறது ஒரு ஆப்ஜெக்டா மட்டும் இருக்காது, நிறைய ஆப்ஜெக்ட் ஒரே நேரத்துல போல ஃபால் ஆச்சுன்னு அப்படிங்க இருக்கும். கிட்டத்தட்ட மழை பெய்யற மாதிரி இருக்குமா? நாம இங்கிருந்து பூமியில பாக்குற மழை மாதிரி இருக்குமா? இதைத்தான் ரிங் ரெயின்னு சொல்றாங்க. அந்த ரிங்ல இருக்க ஒரு ஒரு ஆப்ஜெக்ட்டும் உடஞ்சோ இல்லைன்னா அதுவாவோ அந்த பிளானட் மேல விழுது அப்படின்னா இதை ரிங் ரெயின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தினாலதான் அந்த வளைவுகள் இருக்குல்ல, அதோட தோற்றம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுதுன்னு அர்த்தம். ஏன்னா 100 பொருள் ஒரு வளைவுல இருக்கு அப்படின்னா அதுல 50 பொருள் விழுந்துருச்சுன்னா, இப்ப நீங்க இந்த வளைவை பாக்குறப்ப 100 பொருள் இருக்கும்போது நம்ம பார்த்து அதே ஷேப்லயே பார்க்க முடியும் இருக்காதுல, வித்தியாசம் பிடிச்சா டென்ஸ் எந்த அளவுக்கு போகும்ட்டு டென்ஸ் போக போக அதோட தோற்றமா மாறுபடும், வளைவுகள் எண்ணிக்கையும் மாறுபடலாம். இதை தான் NASA அப்பயே சொன்னாங்க. எங்க இது ஒன்றும் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்க போற வளைவுகள்லாம் கிடையாது, கண்டிப்பா எல்லாமே ஃபேட் அவுட் ஆகுங்க. ஆனா இது மில்லியன் கணக்கான ஆண்டுகள் வரைக்கும் தொடரும் இந்த ஃபேட் அவுட் ப்ராசஸ் அப்படின்னு தொடரும். அதை பார்க்க நம்ம ஆப்வியஸாக இருக்க போகிறது இல்லை. ஸோ ட்ராமட்டிக்காக இது சார்ந்து பல பேரும் வளைவுகளே இல்லைன்னு சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அதை நம்ப வேண்டாம் அப்படின்னு NASA 2018 சொல்லிச்சு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். எல்லாத்துக்குமே அறிவியல் பூர்வமான விளக்கங்கள் இருக்குல்ல, இதை மட்டும் ஆழமாக தேடி போங்க, தேடி படிங்க, உங்களுக்கு நிறைய உண்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதை விட்டு பேனிக்ல ஒரு விஷயத்தை நம்ப ஆரம்பிக்கிறீங்களா, அது மேக்சிமம் தப்பாக தான் இருக்கும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.